Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்னைக்கு என்ன ஒரு ருசியில் ப்ரான்ஸ் கறி வித் பீர்க்கங்காய் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ப்ரான்ஸ் கறியில் நம்ம பீர்க்கங்காய் வச்சு செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ப்ரான்ஸ் பீர்க்கங்காய் கறி ரொம்ப சிம்பிளாகவும் பண்ணலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ரெகுலராக போடுற வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த கறிக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாகவே தேவைப்படும். அதனால 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் பூண்டு நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 2 மீடியம் சைஸ் ஆனியன் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்ச எறா சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ½ கேஜி எறா எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு 4 to 5 minutes கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுலேருந்து நல்லா தண்ணியெலாம் ஊறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப்பு பீர்க்கங்காய் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் காரம், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 1 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடலாம். 5 மினிட்ஸ் கழிச்சு இதில் 400 ml வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சுன்னா லாஸ்ட்டாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. 2 மினிட்ஸ் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இந்த ப்ரான்ஸ் பீர்க்கங்காய் கறி ரைஸ்க்கும் டிஃபன்ஸ்க்கும் இதில் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.